தமிழகத்தின் முதலமைச்சராகவும் திமுகவின் தலைவராகவும் mkstalin இருந்து வருகிறார். இவரின் மகன் udhayanithi தயாரிப்பாளர் மற்றும் நடிகராக இருந்த நிலையில் 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு அரசியலில் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார். தற்போது தமிழகத்தின் துணை முதல்வராகவும் திமுகவின் இளைஞரணி செயலாளராகவும் பணியாற்றி வருகிறார். இதனால் மாமன்னன் படத்திற்கு பிறகு சினிமாவில் நடிப்பதிலிருந்து முற்றிலுமாக விலகிவிட்டார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
udhayanithi என்ட்ரி கொடுத்ததிலிருந்து வாரிசு அரசியல் என்ற பேச்சு அரசியல் வட்டாரத்தில் இருந்து அதிகமாக எழுந்தது. இதன் தொடர்ச்சியாகவே udhayanithi இன் மகன் inbanidhi அரசியலில் வர தொடங்கியுள்ளார். கடந்த ஆண்டு சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் உதயசூரியன் சின்னம் பொறித்த சட்டை அணிந்து கலந்து கொண்டார். பொங்கல் விழாவின் போது ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்ற போதும் அதே உடையை அணிந்திருந்தார். மேலும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை udhayanithi ஸ்டாலினுடன் இணைந்து கண்டுகளித்தார். ஆனால் inbanidhi இதுவரை நேரடி அரசியலில் இறங்கவில்லை. இந்த நிலையில் inbanidhi தற்போது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இயங்கும் கலைஞர் தொலைக்காட்சியின் நிர்வாகப் பிரிவில் inbanidhi பணிபுரிய தொடங்கியுள்ளார். ஜூன் 3ஆம் தேதி முதல் அவர் கலைஞர் தொலைக்காட்சியில் பணியாற்றுவதாக கூறப்படுகிறது. துர்கா ஸ்டாலினின் சகோதரி மகன் கார்த்திகேயன் தான் இங்கு தலைமை நிதி அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். தினமும் காலை 11 மணிக்கு அலுவலகம் வரும் inbanidhi மாலை 5:30 மணி வரை அங்கு இருந்து பணிகளை கவனித்து வருகிறார். கலைஞர் தொலைக்காட்சியின் நிதி நிர்வாக பணிகள் தொடர்பாக அங்கு பணிபுரியும் முக்கிய நிர்வாகிகளுடன் தினமும் inbanidhi ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் திமுகவில் உள்ளவர்கள் முரசொலியில் பணிபுரிந்து அரசியலில் நுழைந்தனர். இப்போது அந்த வரிசையில் inbanidhi நுழைந்தால் அரசியலுக்கு வரலாம் என்றும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு பொறுப்பு வழங்கப்படவே இப்போது inbanidhi வேலைகளை செய்ய தொடங்கியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இன்பநிதியும் அரசியலுக்கு வந்தால் நிச்சயம் kanimozhi திமுகவில் இருந்து விலகலாம் என்றும் அரசியலில் அவருக்கு MP seat தவிர வேறு பொறுப்பு எதுவும் கொடுக்கப்படுவதில்லை. kanimozhiயின் ஆதிக்கம் குறைந்து வருவதால் கட்டாயம் திமுகவில் ஒரு பிளவு ஏற்படும். அப்போது kanimozhi வசம் தென் மாவட்ட நிர்வாகிகள் அணிவகுப்பார்கள் என அறிவாலய வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஏற்கனவே திமுகவில் கருணாநிதி குடும்பமே முக்கியமான இடத்தை வகிப்பதாக கூறப்படுகிறது. ஸ்டாலின், udhayanithi ஸ்டாலின் என்று இருக்கையில் பொதுப்பணிகள் எல்லாம் முதல் குடும்பத்தின் மையமாக உள்ளது. அதில் முக்கியமான அமைச்சர் பதவிகள் இருக்கும் நிலையில் இப்போதும் முதல்வர் குடும்பத்திற்கு அதிகாரம் நீட்டிக்கப்படுவதால் சாதாரண தொண்டனுக்கு ஒரு அதிகாரமும் இல்லை என குமுறல் அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.